நேற்று திருவிக நகர் பேச்சரங்கத்தில் ஒரு நண்பர் பேசினார். மிக அருமையாக பேசினார். ஓசையிலிருந்து தொடங்கி ஒலி, அலைபேசி, அலைபேசி, அலைகள், கைபேசி இரண்டையும் இணைத்துதான் அவர்கள் சொன்னார்கள். கைபேசி, அலைபேசி. அலைபேசி என்றால் அதை விஞ்ஞானபூர்வமாக சொல்ல வேண்டுமென்றால் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். எலக்ட்ரோ அதாவது எலக்ட்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த துகள் என்னும் இந்த விஞ்ஞானம், காந்தம் இரண்டும் எழுப்புகின்ற அந்த அதிர்வலைகள்தான் இந்த அலைபேசி அலைகள். அலைபேசியை பயன்படுத்துவது நாம் கைபேசி, மொபைல் கையிலே வைத்துக்கொண்டு பேசுகின்ற அந்த சாதனம்தான் கைபேசி. ஒலி அலைகள் அலைகளாக, பேச்சு அலைகளாக மாற்றி வருவதுதான் இந்த கைபேசி. எல்லாமே விஞ்ஞானத்தின் சாதனம்தான். ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு இவையெல்லாம் இல்லை. எப்பொழுது அணுவை தெரிந்து கொண்டார்களோ, அணுவிலே எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மற்றும் கண்ணுக்கு தெரியாத துகள்கள் இருக்கிறது. அதிலிருந்து இந்த எலக்ட்ரானை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு உலகத்தையே மாற்றி வருகிறார்கள் விஞ்ஞானிகள். அலைபேசி அப்படித்தான் வந்தது. அது பேசுவது எங்கிருந்து வந்தது? தொண்டையிலிருந்து, நாக்கிலிருந்து, எச்சிலிருந்து வருகின்ற எழுத்துக்கு வார்த்தைகள்தான் இன்று ஒரு விஞ்ஞானம் மூலமாக அது ஒலி மூலமாக பரப்பப்படுகிறது. சென்னையிலிருந்து பேசினால் அமெரிக்காவில் இருப்பவர்கள் அவர்கள் காதால் கேட்பார்கள். வாட்ஸ்அப் எல்லாம் விஞ்ஞான சாதனைகள் தான். அதுபோல முகநூல், ஃபேஸ்புக்கிலும் நம்மால் பேச முடியும். இன்று பல சாதனங்கள் அப்படி வந்து விட்டன. நமக்கு மின்சாரம் இருந்தால் போதும். மின்சாரம் எங்கிருந்து வருகிறது? அங்கேயும் காந்த சக்தி தான். அங்கே இருக்கக்கூடிய நீர், அதனுடைய வீச்சுதான் இன்று காப்பர் கம்பி, செப்பு கம்பி, காந்தம், ரெண்டு விதமான காந்தம் இருக்கிறது. நிலை காந்தம் இருக்கிறது, தற்காலிக காந்தம் இருக்கிறது. அப்படித்தான் அதை சுழல விட்டு அதிலிருந்து மின்சாரத்தையே தயாரித்தார்கள். அதற்கெல்லாம் இந்த தாமிரம் அதை கம்பியாக மாற்றினார்கள், மெல்லிதாக மாற்றினார்கள். அதுக்குள்ளே என்ன ஓடுகிறது? மின்சாரத்தை எங்கேயோ இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு சென்று வருகிறார்கள் என்றால் ஒயர்கள் மூலம்தான். அதிலே செப்பு கம்பி அதை கடத்துகிறது, மின்சாரத்தை கடத்துகிறது. அது ஒரு பக்கம் இருந்தால், இப்படி நாம் பேசுகின்ற ஒரு சாதனம் மூலமாக அமெரிக்காவில் இருப்பவர்கள் கேட்கிறார்கள் என்றால் அது அலைபேசிதான், கைபேசிதான். இவ்வளவும் விஞ்ஞானம் தந்ததுதான். 100 வருடங்களுக்கு முன்பு இவைகள் எதுவுமே இல்லை. இன்று விஞ்ஞானத்தின் வளர்ச்சி தான். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களுமே விஞ்ஞானத்தின் வெளிப்பாடு தான். கிராமத்தில் இன்று கூட பல பாத்திரங்களை, மண் பாத்திரங்களை போட்டுவிட்டு உலோக பாத்திரங்களாக மாற்றிவிட்டனர். எல்லாமே விஞ்ஞானம்தான். நான் சாலையில் போகும்பொழுதெல்லாம் தோ ஒருவர் கூட 2 பேரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், கைபேசி மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ந்துவிட்டது, கைபேசி வந்துவிட்டது. நானும் கையிலே பிடித்து கொண்டுதான் பேசிக்கொண்டிருக்கிறேன். எனவே நண்பர்களே, கைபேசி அலைபேசி என்று நண்பர்கள் சொன்னதை வைத்துதான் இந்த பதிவையே நான் உருவாக்கினேன். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.